Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, காலாகாலத்தில் காலாகாலத்தில் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்கிற அம்மா, ஏன் நம்ம பொண்ணு இன்னும் கொஞ்ச நாள் நம்ம வீட்டில் இருக்கட்டுமேன்னு சொல்கிற அப்பா, என்னதான் கதை கேட்போமா? காலாகாலத்தில் அம்மாவை நினைக்கும் பொழுது அழுகை முட்டி கொண்டு வருகிறது. என்னோட இந்த நிலைக்கு காரணமே அவங்களா இருந்த போதிலும் அம்மாவை வெறுக்க முடியவில்லை. கையில் இருக்கும் உணவு நஞ்சாய் காட்சியளிக்க மனம் கடந்து போன நாட்களை நாடி ஓடுகிறது. எதுக்கு இவ்வளோ அவசரம்? அப்பா அப்போதே கேட்டார்தான். அது அது நடக்க வேண்டிய நேரத்தில் நடக்க வேண்டாமா? அம்மாவின் கடுமையான பதிலில் அப்பா சற்று அடங்கினார். இன்னும் கொஞ்ச நாள் போகட்டுமே. அப்பாவுக்கு அம்மாவின் பதிலில் திருப்தி இல்லை. காலாகாலத்தில் நம்ம கடமையை செய்யணும். எனக்கு மட்டும் யுவா மேல பாசம் இல்லையா என்ன? நல்ல இடம்தான்னு விசாரிச்சிட்டியா? எல்லாம் விசாரிச்சுட்டு தானே ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். இப்பதான் ஆரம்பிச்ச மாதிரி பேசுறீங்க. விசாரிக்கிறப்ப எல்லாம் நல்ல இடம்னு தான் சொல்லுவாங்க. போக போக தான் தெரியும். வேற என்னதான் செய்யணும்னு நினைக்கிறீங்க? நீ அவசரப்படுறியோன்னு இருக்கு. நம்ம பொண்ணு நம்மோடவே இன்னும் கொஞ்ச நாள் இருக்கிறதுல உனக்கு என்ன சிரமம்? ஏன் சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிக்கிறீங்க? அவளே தயாரா இருக்கா. அவளுக்கு என்ன தெரியும்? மகள் பாரதி போல தைரியமா இருக்கணும்னு யுவபாரதின்னு பேரை மட்டும் வச்சா போதுமா? இருந்தாலும் நீங்க கவலைப்படாதீங்கப்பா, நான் பாத்துக்கிறேன். இடையில் புகுந்தேன். ஏன் இன்னும் சாப்பிடல? அதிகார தோரணை நிகழ்வுக்கு இழுத்து வந்தது. சாப்பிடுகிறேன் முனகினேன். இந்த மாதிரியெல்லாம் நான் துன்பப்பட வேணாம்னு தான் அப்பா அவ்வளோ தூரம் தடுத்திருக்கிறார். நான் தான் அதை புரிஞ்சுக்காம பெரிய மனுஷி மாதிரி அப்பாவை சமாதானப்படுத்தி இருக்கேன். இப்பவே அப்பாவை பார்க்கணும் போல இருக்கு. புறப்படும் நேரத்தில் அப்பா, உனக்கு எப்ப எங்களை பார்க்கணும்னு தோணுதோ ஒரு கால் பண்ணு செல்லம், நாங்க ஓடி வந்துடுறோம். குரல் கம்மியபடி. கிளம்புற பொண்ணுக்கு புத்திமதி சொல்லாம என்ன பேசுறீங்க? அம்மா அப்பாவை முறைக்கிறார். யுவா, நீ போற இடத்துல பக்குவமா நடந்துக்கணும். அது ஒன்றும் நம்ம வீடு கிடையாது. நினைச்ச மாதிரி இருக்க. அங்கே அவங்க சொல்றபடிதான் நடந்துக்கணும். எல்லாம் உன் நன்மைக்காகத்தான் சொல்றேன், புரியுதா? துளிர்க்கும் கண்ணீரை காட்டிக்கொள்ளாமல் சரிமா நான் பார்த்துக்கிறேன் என்றேன் சமர்த்தாக. வந்தவுடன் இங்கு இருந்த சூழ்நிலை பிடித்தும் போனது. பெரிய தலைகள் சிரிக்க சிரிக்க பேச அம்மா அப்பாவின் நினைவு தலை காட்டாதது ஆச்சரியம். சுரேந்தருடன் நேகாவும் என்னுடன் நன்றாக பழக மகிழ்ச்சி. எனக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை ஆர்வமுடன் செய்தேன். ஏன் முடியை விரித்து போட்டபடி இருக்க? வெளுத்த தலையுடன் மூக்கு கண்ணாடியை ஏற்றி விட்டபடி கேள்வி பிறக்க அதிர்ந்து போனேன். இது ஒரு குற்றமா? இயல்பாகவே கூந்தலை சிறைப்பிடித்தாற் போன்று கட்டி வைப்பது எனக்கு பிடிக்காது. கூந்தலை ரப்பர் வளையத்துக்குள் நுழைத்துவிட்டு ஒடுங்கி போகிறேன். கையில் இருக்கும் உணவு பாரமாகிறது. இப்ப சாப்பிடாவிட்டால் அப்புறம் விடமாட்டாங்க. சாப்பிடு. தன் தட்டை காலியாக்கியபடி நேகா. வீட்டு ஞாபகம் வந்துடுச்சா? சுரேந்திரன் கேள்வி என்னை கலங்கடித்தது. அழாதே, எல்லாம் சரியாயிடும். இந்த ஆறுதல் பிடித்திருந்தது. இன்னும் கொஞ்சம்தான் சாப்பிட்டு விடு. அதன் பிறகுதான் என்னை அறியாமல் சாப்பிட்டது தெரிய வர லேசாக வெக்கம் பிரிக்கிறது. சின்ன சின்ன வேலைகளை மகிழ்வுடன் செய்தேன்.
பாய் சுரேந்தர், பாய் நேகா, நாளை சந்திப்போம். பள்ளி முடிந்து வரும் என்னை ஏன் வாயை பிளந்தபடி பார்க்கிறார் அப்பா? பொதுவாக அப்பாக்கு மகள்னாவே செல்லந்தான். சீக்கிரம் வீட்டை விட்டு அனுப்பணும்னு நினைக்க மாட்டாங்க. என் பொண்ணு என் கூடவே இருக்கட்டும் தான் நினைப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த அப்பாவும் நினச்சிருக்காரு. பொதுவாக புகுந்த வீட்டில் போன புதுசில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அவங்க சொல்கிற ஒரு சில வார்த்தைகள் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் உடனே உடனே அழுக வரும். ஏன் வரும், எதுக்கு வரும்னு தெரியாது. இந்த கதையிலையும் இந்த பொண்ணுக்கு அப்படி தான் இருந்திருக்கு. ஆனால் கடைசியில் பார்த்தா இந்த பொண்ணு ஸ்கூல் படிக்கும்போதே இதெல்லாம் நினச்சி பார்த்துருக்கு போல. ஒருவேளை சுரேந்திர கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையோ என்னவோ. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.